ஏன்னா எடுத்தோன்னே அதிர்ஷ்டக்காரன்ட்டீங்க. ஆமாம், பின்ன அதிர்ஷ்டம் தான் நீங்கள். ஆன்மீக பரிகாரம் சேனலை பார்க்குற நீங்கள் அதிர்ஷ்டம். காலையில் எந்திரிச்சோன்னே என்ன பார்க்குறீங்க, இன்னும் அதிர்ஷ்டம். அதுக்காக என்னை பார் யோகம் வரும் லிஸ்ட்டில் சேர்த்து நம்ம ஊர் ஆளுங்க நான் ஜாலியாக சொல்லும்போது ஜாலியாக இருக்கும், ஆனால் அதில் விஷயம் இருக்கும். திரும்ப சொல்லி நான் ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்கேன். அப்போது நிறைய பேருக்கு இங்கிலீஷே பேச தெரியாது. எங்கள் அப்பாட்ட நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது கேட்டிருக்கேன், என்னப்பா நமக்கு இங்கிலீஷ் படம் ஒன்றுமே புரியலையாப்பா, ஏன்ப்பா என்ன அவன் இங்கிலீஷில் பேசுகிறாப்பா, நமக்கு புரியாது, வாய்ப்பு கிடச்சிரும். என்னது கொட்டாம்பட்டியில் பிறந்த எனக்கு அமெரிக்காவில் படிக்கிறதுக்கு வாய்ப்பா? அந்த மாதிரி அங்கே போயிட்டு சில பேர் என்னன்னா நம்மளாலே அந்த அதிர்ச்சி தாங்கலாம் இங்கே போடக்கூடாது, டிஷர்ட் போடலாம், சட்டை போடலாம், அந்த லெவலில் தான் நம்ம இருக்கோம். 4 கோடி உச்சம் பெறும் பொழுது திடீர்னு உங்களுடைய மனைவிக்கு ஒரே வேலை என்னன்னா, ஏதாவது வேண்டுதல் வச்சா என்ன வச்சு வேண்டுதல் பண்ணிக்கிறது. அவரை கூப்பிட்டு நடந்தே வரேன், நான் என் வீட்டுக்காரரோ நடந்தே ஒன்று வந்து பார்க்குறோம், நான் என் வீட்டுக்காரரை வந்து உன் சன்னிதானத்தை 48 தடவை சுற்றி வர வைக்கிறேன், இது மாதிரி ஏதாவது வேண்டிக்கிறது. உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. நிறைய பேர் ராசி ராசியாக ஒரு ஆர்மி உருவாக்கிட்டு இருக்கோம். மேஷராசி ஆர்மி மாதிரி ரிஷபராசி ஆர்மி. எதுக்கு சார் இந்த ஆர்மி? ஒவ்வொருத்தட்ட ஒரு கேரக்டர் நல்ல விஷயத்தெல்லாம் நான் வந்து பாராட்டுறேன். புதிய புதிய இன்னோவேஷன்ஸ் இது வரைக்கும் யாரும் ஆர்மி உருவாக்குனது இல்லை. ஸோ அதனால் நமக்கு ஒரு ஆர்மியை உருவாக்குவோம். வழக்கமாக ஓவியா ஓவியா பேரில் ஆர்மி உருவாக்குறாங்க. நான் 12 ராசிக்கும் 12 ஆர்மி உருவாக்கலான்னு. ரிஷபராசிக்காரங்கெல்லாம் பெரிய ஆள் சார், உங்களுக்கெல்லாம் ஆர்மி இல்லைன்னா அப்புறம் வேறு யாருக்கு? ஸோ அப்போது ரிஷபராசி அதிர்ஷ்டக்காரர்களுக்கெல்லாம் ஒரு நல்ல பலன் என்ன? ஏன்னா எடுத்தோன்னே அதிர்ஷ்டக்காரன்ட்டீங்க. ஆமாம், பின்ன அதிர்ஷ்டம் தான் நீங்கள். ஆன்மீக பரிகாரம் சேனலை பார்க்குற நீங்கள் அதிர்ஷ்டம். காலையில் எந்திரிச்சோன்னே என்ன பார்க்குறீங்க, இன்னும் அதிர்ஷ்டம். அதுக்காக என்னை பார் யோகம் வரும் லிஸ்ட்டில் சேர்த்துறாதீங்க. நான் பொதுவாக சொன்னேன். ஸோ அப்போது நம்ம ஆளுங்க இருக்காங்களே, குருஜி நீங்கள் தானே சொன்னீங்க அந்த போட்டோவில் கழுதப்பட மாட்டுவா, அது வேண்டாம். ஸோ அப்போது காலையில் ஆன்மீக பரிகாரம் சேனல் பார்க்குற எல்லாரும் சகல ராசிக்காரர் சகல ராசி மட்டும் சார். கீழே நிறைய பேர் கமெண்ட் போடுறீங்க, சாரி நிறைய பேர் கழுவி ஊற்றுறீங்க. என்ன அப்படின்னா, என்ன இந்த இவர் இப்படி பேசுகிறீங்களே, சனி பயிற்சி நல்லா இருக்குன்னு சொன்னீங்களே, மனசு எவ்வளோ எவ்வளோ வந்து சாஃப்ட் ஆயிடுச்சுன்னு உங்களுக்கு புரியுதா? பெயினை தாங்கி தாங்கி பெயின் பட்டு பட்டு மனசு ரொம்ப புண்ணாயிருச்சு. முன்னெல்லாம் யாராவது பேசலைன்னா நம்ம மதிக்கூட மாட்டோம், பேசலைன்னா போடான்ட்டு போயிடுவோம். ஆனால் இப்போ நம்ம ரொம்ப வருத்தப்படுறோம், ஏதேனும் தவறு நடந்து விட்டதா, ஏன் என்ன புறக்கணிக்கிறீங்க, எனக்கு என்ன ஆயிடுச்சு, நான் போட்ட பதிவு எத்தனை லைக் வந்திருக்கு, என்ன எத்தனை பேர் பார்த்துருக்கான், அதை நம்ம போட்ட ஸ்டேட்டஸை நம்மளே எடுத்து பார்க்குற ஒரு இது இருக்குது பார்த்தீங்களா? அதை விட கொடுமை. அது எத்தனை பேர் பார்த்தாலும் செக்கிங் பண்ணுறது. அந்த அளவுக்கு மனசு இலகுவாயிருச்சு. நான் நிறைய சேனலில் பேட்டி கொடுக்குறேன். நான் பேட்டி கொடுத்ததுக்கப்புறம் அதை திரும்பி பார்க்கறது இல்லை.
அது என்ன ஆச்சு? ஆனால் என்னையே கமெண்ட் போட வச்ச ஆட்கள் நீங்கள் தான். நீங்கள் என்ன பண்ணுறீங்க? என்னையே யோசிக்க வச்ச ஆட்கள். புரிஞ்சுக்கோங்க, சனி பயிற்சி வேற, குரு பயிற்சி வேற, ராகுகேது பயிற்சி வேற. இப்போ நம்ம பேச போகிறது சூரியன் உச்சம். இந்த 1 மந்த்துக்கு மட்டும்தான் இது அப்ளிகபிள், சரியா? வாராந்திர டார்கெட்டை கொண்டு போய் இயர் டார்கெட்டு மந்த் டார்கெட்டோட மேட்ச் பண்ணி குழப்பிக்காதீங்க. அப்போது சூரியன் உச்சம் பெற்றால் உங்களுக்கு என்ன ஆகும்? 4 கூடிய சூரிய பகவான் 12இல் உச்சம் அடைகிறார். 4னா என்ன? 4னா என்னன்னா உயர்கல்வி, உயர் பதவி, மதிப்பு, மரியாதை எல்லாம் 4. ஒரு உச்சம் பெறுகிறார். குட் மார்னிங் கோச் கேட்கல, குட் மார்னிங் கோச் கேட்கல, சத்தமா குட் மார்னிங் கோச், என்ன ஒரு சந்தோஷம். திடீர்னு சில பேர் டீம் லீடர் ஆயிடுவான். நான் காலைல எந்திரிச்சு ஐடி கார்டெலாம் இப்படி எடுத்து போட்டு, சில பேர் இங்கே ஐடி கார்டு போட மாட்டான், இங்கே போட்டுக்குவான். இதேண்டா இங்கே போட்டுக்கிற, கம்பெனி பெருமையை மார்புல தாங்குன்னு கொடுத்தா அது எடுத்து தொடையில கட்டிக்கிறது. ஏதோ பெரிய பாரின் இருக்கிறதா நமக்கே நினப்பு. நம்ம இந்தியாவுக்கு சில கலாச்சாரங்கள் இருக்குது. ஐடி கார்டை இப்படி போட்டு மதிக்கணும், அது தெய்வம் சாமி. அதை எடுத்து பாக்கெட்டில் வச்சுக்கணும், அதை எடுத்து இங்கே கட்டிக்கிறது, அது டிங்கு டிங்குன்னு ஆடிட்டே வரும். எதுக்குப்பா இந்த பில்டப்பு? ஸோ அப்போது அதை இந்த 4 குடையவன் திடீர் டீம் லீடர்கள்லாம் நீங்கள் தான். 4 குடையவர் உச்சம் பெறுகிறான். திடீர்னு உங்களுக்கு அதிகாரி பட்டம் கொடுத்துட்டாங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரில. உங்கள் நினப்பெல்லாம் ஒரே நினப்பு தான். நீங்கள் இன்ஜினியராக இருந்தபோது உங்கள் பக்கத்தில் ஒருத்தர் உங்களை ஒம்பளுத்துட்டு இருந்தார் பார்த்தீங்களா? டீம் லீடர்னா ஃபஸ்ட்டு போனோன்னா அவனை தான் டார்கெட் பண்ணும். சதீஷ் எங்கே? உங்கள் கேள்வியில் அவ்வளோதான், இவன் இங்கே தானே சுற்றினே இருந்தான், எங்கே சார்? நான் கூட ஒரு கார்பரேட் கம்பெனி போனேன் இந்த சார். அப்போ ஒரு பெரிய ஒரு பதவியில் இருக்கிறவங்க மீட்டிங். அப்போது அதை ஹோஸ்ட் பண்ணுறாங்க ஒரு நெறியாளர். அவங்க கேட்குறாங்க, எக்ஸ்கியூஸ் மீ வே வா அப்படிங்கிறாங்க. ஆ வே வே வாயு வேனா என்ன என்ன சொல்கிறாரு? பக்கத்தில் ஒருத்தர் ஏங்க என்னங்க சொல்கிறாரு? வேர் யூ வேர்னு கேட்குறாங்க. நீங்கள் எங்கே போயிருந்தீங்கன்னு கேட்குறாங்க. ஓ அப்படி கேட்டியா, அதை பக்கத்தில் போயிருந்தோமா. நிறைய பேர் நம்ம ஊருக்கு ஆளுங்க, நான் ஜாலியாக சொல்லும்போது ஜாலியாக இருக்கும், ஆனால் அதில் விஷயம் இருக்கும். திரும்ப சொல்லி நான் ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்கேன். அப்போது நிறைய பேருக்கு இங்கிலீஷே பேச தெரியாது. எங்கள் அப்பாட்ட நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது கேட்டிருக்கேன், என்னப்பா நமக்கு இங்கிலீஷ் படம் ஒன்றுமே புரியலையாப்பா, ஏன்ப்பா என்ன அவன் இங்கிலீஷில் பேசுகிறாப்பா நமக்கு புரியாதுப்பான்னாரு. அது எவ்வளோ பெரிய உண்மை நான் அப்புறம் தான் கற்றுக்கிட்டேன். நம்ம எப்படி தெரியுமா, இதுக்காக தான் நான் உனக்கு சொல்கிறேன், வாயை மூடிட்டு இது அப்படியே இங்கிலீஷில் சொல்லுங்கள். That is why I am telling you please oh don't. டேய் இதுக்கு தமிழ்லேயே பேசிடலாம். ஸ்ருதி மட்டும்தான் வேற, அது வார்த்தை மட்டும்தான் வேற, ஸ்ருதி சேம் தான். அதனால தான் நம்மளால நார்த் இந்தியன் பேசும்போது கூட அவன் என்ன பேசியிருப்பான்னு நம்மளால புரிஞ்சிக்க முடியுது. அவன் என்ன சொல்றான்னா ஸ்ருதி சேம் தான். ஆப்கே மாலும் நகிகே அப்படி. ஓ நம்மளை திட்டுறான்.
சரி, 4 கோடியான உச்சம் பெறும்பொழுது என்ன நடக்கும் அதை பத்தி சொல்லுங்க சார். 4 கோடியான உச்சம் பெறும்பொழுது ஒரே விஷயம் தான் நடக்கும். உங்களுடைய புகழ் திடீர்னு புகழ் ஆயிடுவீங்க, திடீர்னு உலகறியப்படுவீங்க, திடீர்னு உயர்கல்வி ஓகே ஆயிடும், திடீர்னு ரஷ்யாவில் போய் வேலை கிடைக்க உங்களுக்கு படிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைச்சிரும். என்னது, கொட்டாம்பட்டியில் பிறந்த எனக்கு அமெரிக்காவில் படிக்கிறதுக்கு வாய்ப்பா? அந்த மாதிரி அங்கே போயிட்டு சில பேர் என்னன்னா நம்மளாலே அந்த அதிர்ச்சியை தாங்க முடியாது. இப்போ நம்மளாம் வந்து சார் ஒன்றும் இல்லை சார், நான் சொல்கிறத மட்டும் நீங்கள் செய்யுங்க, நம்மளாம் வளர்ந்த நாடுகள் தானே. ஆமாம், நம்மளாம் இப்போ எம்இ, இப்போ நான் கூட தான் மெக்கானிக் இன்ஜினியரு. சரி, என்ன செய்யலாம்? ஒரு பிரேசர், ஒரு கோட்டு போட்டு ரோட்டில் நடக்க முடியும்னு நினைக்கிறீங்களா? ஒரு நாள் ஒரு ஆசைக்கு பண்ண சார், ஒரு கோட் எடுத்து போட்டுட்டு ரோட்டில் நடந்தேன். என் பொண்டாட்டிலேருந்து பக்கத்து வீடு வரைக்கும் எட்டி பார்க்குறாங்க, ஐயோ எனக்கு ஏதோ ப்ராப்ளம் போல இருக்குது அப்படின்னு பார்க்குறாங்க. கோட்டு போட்டு நடந்தா அது நார்மல் ட்ரெஸ் கிடையாது. கோட்டு போட்டால் ஒன்று நெறியாளராக இருக்கணும், இல்லை பேங்க் அதிகாரியாக இருக்கணும், இல்லை மார்க்கெட்டிங்கில் சேல்ஸ் மேனேஜராக இருக்கணும். ஜென்ரல் மனிதர்கள் யாரும் கோட்டு போடுறதில்ல. ஏன் சொல்லுங்கள்? ஏன்னா நம்ம இன்னும் அந்த கலாச்சாரத்துக்கு வளரலை. கோட்டெல்லாம் இங்கே போடக்கூடாது, டிஷர்ட் போடலாம், சட்டை போடலாம், அந்த லெவலில் தான் நம்ம இருக்கோம். 4 கோடியான உச்சம் பெறும் பொழுது திடீர்னு உங்களுடைய வஸ்திரங்கள் மாறுகிறது, உங்களுடைய பதவிகள் மாறுகிறது, திடீர்னு உங்களுக்கு ஒரு எக்ஸ்போசர் கிடைக்குது. இது உங்களாலே தாங்கிக்க முடியாது அந்த அளவுக்கு ஒரு. ஆனால் வேற வழி இல்லை, கல்ச்சருக்கு அடாப்ட் ஆகுங்க, வேற வழி இல்லை. 12ஆம் வீட்டில் சூரியன் உச்சம் பெறும் பொழுது என்ன பண்ணணும்? வாக்கப்பட்டா குலைச்சு தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி தான். இந்த நம்ம கம்பெனியில் நம்ம சதீஷ் கூட கேட்டார், ஏன்னா நைட்டு 1:30 மணி வரைக்கும் உட்காந்து ஜாதகம் பார்க்குறீங்க, காலைல 4 மணிக்கு எந்திரிச்சு உட்காந்து திரும்பவும் ஃபர்ஸ்ட்லேருந்து பார்க்குறீங்க, எப்படி உங்களால் முடியுது? நம்ம கம்பெனி தீயணைப்பு துறை மாதிரி, இதில் வேலை செஞ்சால் எந்நேரம் முழிச்சிக்கிட்டே இருக்கும், எப்போ வேணால் நெருப்பு பிடிச்சி எரியும். அப்போ தூங்கவே மாட்டீங்களாடா நீங்களாம்? தூங்கவே மாட்டோம்டா அப்படிங்கிற மாதிரி 4 கூடையவன் வரும்போது ஜென்ரல் ஷிஃப்ட் பார்த்து நீங்கள் காலைல 8 மணிக்கு போயிட்டு 6 மணிக்கு வீட்டுக்கு போயிட்டு பொட்டாட்டம் 9 மணிக்கு தூங்கிட்டு இருந்த உங்களை திடீர்னு 2 ஷிஃப்ட் ஸ்டே பண்ண வைப்பாங்க, நைட்டு 2 மணிக்கு விடுவாங்க. இதெல்லாம் எனக்கு ரொம்ப புதுசுடா, நான் இவ்வளோ நேரம் முழிச்சிட்டே இருந்தது இல்லடா. அந்த மாதிரிலாம் நான் சொல்லும் போதெல்லாம் உங்களுக்கு திரும்ப சாதாரண விஷயத்தை ஒரு பிரம்மாண்டமாக சொல்கிறாருன்னு தோணும். ஆனால் இது ரொம்ப சீரியஸான விஷயம். சில பேருக்கு 4 கூடையவன்னா கற்பு. சில பேர் அம்மா என்ன பண்ணுவாங்க, எங்கள் அம்மா இருக்காங்க பாருங்க, இவங்களுக்கு வேலையே தான். நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது அந்த வேலையை எங்கள் அம்மா பண்ணாங்க, இப்போ என் மனைவி பண்ணுறா. என் மனைவிக்கு ஒரே வேலை என்னன்னா, ஏதாவது வேண்டுதல் வச்சா என்ன வச்சு வேண்டுதல் பண்ணிக்கிறது. அவரை கூப்பிட்டு நடந்தே வரேன், நான் என் வீட்டுக்காரரோ நடந்தே ஒன்று வந்து பார்க்குறோம், நான் என் வீட்டுக்காரரை வந்து உன் சன்னிதானத்தை 48 தடவை சுற்றி வர வைக்கிறேன், இது மாதிரி ஏதாவது வேண்டிக்கிறது. என்ன கேட்காமையே நீ எப்படி வேண்டிக்கலாம்?
அப்ப 4 குடையவன்னா கற்பு. நான் சொன்னேன், நான் பாட்டுக்கு ஜாலியாக இருக்கலாம்னு சாட்டர்டே சண்டே வந்தால் கழுத்தில் மாலை போட்டு விட்டு இன்னிலேருந்து 18 நாள் நீங்கள் விரதம். நான் என்ன அம்மன் படத்தில் வர மாதிரி நிறைய நேரங்கள் இப்படி தான் சார் ஆயிடுது. எனக்கும் அதே மாதிரி எடுத்து மாட்டி விட்டாங்க, லைஃப் ஃபுல்லாக மாட்டுற மாதிரி ஆயிடுச்சு இப்போ. அந்த மாதிரி 4 கோடின்னு உச்சம் பெற்றா என்ன ஆகும்னா, உங்களை கேட்காம ரொம்ப சுத்தபத்தமாக உங்களை வச்சுக்குவாங்க. நான் இவ்வளோ சுத்தம் கேட்கவே இல்லைடா அப்படிங்கிற மாதிரி 4 கோடி உச்சம் பெறும் பொழுது புகழ் ப்ரமோஷன் அதிகமாகும், நல்லா இருக்க போறீங்க. ஒரே ஒரு விஷயம், அடாப்ட் ஆகுங்க. அதான் சொல்ல வரேன், அடாப்ட் ஆகுங்க. நீங்கள் கல்ச்சர் மாறிக்கொண்டு செல்கிறது, வேறு ஒரு துருவத்தில் போகிறாங்க. எனக்கு ஜாதகம் பார்க்குறவங்க கூட ஹாய் ப்ரோ சொல்லுங்க ப்ரோ அப்படிங்கிறாங்க. ப்ரோ அம்பள ப்ரோ, என் ஒய்ஃப் கூட சொன்னா இன்றைய கல்ச்சர் அப்படி தான், நீங்களும் ப்ரோன்ட்டு போயிருங்க, இல்லைன்னா நம்மளை வயசாயிருச்சுன்றுவாங்க. சரிங்க ப்ரோ சொல்லுங்க ப்ரோ அப்படி ஆயிடுச்சு. அதனால ப்ரோன்னு கூப்பிட்டா கூட கோச்சிக்காதீங்க. முன்னெல்லாம் வாட்ஸ்அப் கால் வந்தால் கூட நான் எடுக்க மாட்டேன், இப்போலாம் வாட்ஸ்அப்பில் தான் பேசுகிறேனே, பழகிட்டேன், அவ்வளோதான். ஸோ அப்போ என்ன ஆகுதுன்னா, காலத்துக்கு ஏற்றபடி செயல்படுங்கள், ப்ரமோஷன் வரப்போகுது. அதான் சொல்ல வந்தேன். கீழே போயிட்டு இருக்க 2 நம்பரை கூப்பிடுங்க, உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். வருகின்ற 29ஆம் தேதி நடக்க இருக்கின்ற மரகா சனீஸ்வர யாகத்தில் அனைவரும் பெருந்திரளாக கலந்து கொள்ள வேண்டும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்க போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்றோம். இப்போ நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்க.